எல்லாரும் கஷ்ட காலம்னு வரும்ல, அது மாதிரி கஷ்ட காலம் வரும்போது இது கப்புன்னு திறந்து பாருங்கள், இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அது மாதிரி இந்த உண்டியில் கொஞ்சம் காசு போட்டிருக்கோம், வெறும் சில்லறை தான். எடுத்து பார்ப்போம் நம்மளுக்கு ஏதாவது பிரயோஜனப்படுதான்னு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம், இதில் எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான டூல்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரே ஒரு சுற்றி சீஃப் கெஸ்ட் உடைக்கிறதுக்கு.
சீஃப் கெஸ்ட் வந்திருக்கேன், என்னை காட்டுங்க.
ஆஹா,
ஏன் காட்டுங்க
நீங்கள் உடைங்க. இன்னும் நம்ம குடிக்காமல் இருப்ப, நம்ம காட்டணும்.
காட்டுங்க.
ஆ,
ஆமாம், மார்னிங் எழுந்துச்சி எட்டரை மணிக்கே நாங்கள் இதை உடைக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். அஞ்சு வருஷமாக இந்த உண்டியல் வாங்கி வச்சுருந்தோம்.
ஆனால் அது கூட அஞ்சு வருஷம் சேமிப்புலாம் இல்லை.
அஞ்சு வருஷமாக காசு சேர்க்கவே இல்லை. ஜனவரி மாதத்துலேருந்து காசு சேர்த்து வந்து வீட்டுக்கு வந்ததுலேருந்து இது வந்து ஆர்டி போடுறதுக்கு இந்த காசு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இந்த உண்டியலும் ஃபில் ஆகலை. ஆனால் இன்னைக்கு அர்ஜென்ட்டாக எனக்கு தேவை இருக்குது, எனக்கு காசு வேணும், அதனால வேறு வழி இல்லை. இதை உடச்சாதான் இப்போ காசு எடுக்க முடியும். பரவாயில்ல, ஃபுல்லாக ஆகலை, அது மட்டும் தான் எனக்கு வருத்தம். நான் போடுவேன், நானே எடுத்துருவேன். எடுத்து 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 யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே இதை உடச்சாதான் நமக்கு காசு இது பண்ண முடியும். அதனால் உடச்சிருவோம். நம்மளுடைய சின்ன சேவிங் நம்மளால் ஆடியும் போட முடியாதுன்னு அப்புறமா தெரிஞ்சு போச்சு எனக்கு. உடச்சிடுவாங்க.
சுற்றி எல்லாமே தட்டிட்டு மேலே தூக்கிடுமா,
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. எப்படி பாருங்க.
எல்லாம் உள்ளே கொட்டிடுச்சு.
ஐயோ, அஞ்சு வருஷமா சேர்த்து வைக்கணும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாவாவது இருக்கணும்ப்பா. ஒரு ரெண்டாயிரம் எஸ் ரெண்டாயிரம் இருக்காதாமா?
ரெண்டாயிரம் இதில் ஐநூறோட இருக்காது.
ரெண்டாயிரம் இருக்கணும்,
இருக்கணும்னா எப்படி எதுனா பேங்க்கா உள்ளே வச்சிருக்கிறதுக்கு?
ரெண்டாயிரம் இருக்கணுமே.
அது நோட் நோட்டாக போட்டுருந்தா இருந்திருக்கும். சரி இருங்க, எண்ணிட்டு வரேன்.
நாங்கள் எண்ணிட்டு வரோம்.
காயின்ஸ் அடக்கிட்டோம். இங்கே பாருங்க, இவ்வளோ தான் இருந்தது. பார்க்க தான் இப்படி இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஏன்னா பத்து ரூபா காயினே இருக்குதுங்க. பாருங்கள், எல்லாமே பத்து பத்து அடுக்கி வச்சுருக்கோம். இப்போ க்ளோரி வந்து லிஸ்ட்டு எழுதும், எழுதிட்டு உங்களுக்கு நான் லிஸ்ட்டு காட்டுறேன். கரண்ட்டு நம்ம சதி பண்ணிடுச்சு, கரண்ட்டு போயிடுச்சு. இது ஒரு தொல்லை, பெருந்தொல்லை.
செல்லு கொடுங்க, லைட் அடிக்கிறேன். ம்
கரண்ட்டு போனாலும் வந்து பாருங்க, கழுத்து அந்த வச்சுருக்காங்க, வெளிச்சமாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ கணக்கு வழக்கு இருக்குன்னு காட்டுறேன், காட்டுமா?
ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு.
இப்போ வந்து நம்மளுக்கு பத்து ரூபா காயின் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு, இருபது ரூபா காயின் ஒரு நாலு, அஞ்சு ரூபா காயின் எண்பத்தி ரெண்டு, ரெண்டு ரூபா காயின் நூற்றி பதினாறு, ஒரு ரூபா காயின் தொண்ணூற்றி ஆறு.
ரெண்டாயிரம் வந்திருந்தா நல்லா இருக்கும்.
ஆக மொத்தம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா குளோரி இன்னைக்கு இந்த வெறும் காயின் மூலமாக சேமிச்சிருக்கு. இது எல்லாமே நோட்டாக போட்டுருந்துச்சுன்னா இந்நேரம் எங்கேயோ போயிருக்கு காசு. பார்ப்போம், இது நம்மளுக்கு ஒரு புது முயற்சி.
அதாவது
இது நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா,
எதுக்கு பயன்படுத்த போகிறோம்?
ஒரு சின்ன பர்சனல் ஒர்க் இருக்குது, அதுக்கு தான் பயன்படுத்த போகிறோம்.
அதுக்கு இருக்கு. நான் அரிசி மூட்டை வாங்கலான்னு இருந்தேன், ஆனால் வாங்க முடியாது போல்.
பார்ப்போம்.
அதை விட எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இருக்குது. அதனால் அதுக்கு ரெடி பண்ணி ரவுண்டாக ஒரு ரெண்டாயிரம் கொடுக்கணும். அதனால் சரி ஓகே, நமக்கு இது கொடுத்ததுக்கு ஏசுப்பாக்கு நன்றி சொல்லிட்டுக்கலாம், அவ்வளோதான். அந்த இது உண்டியில் எவ்வளோ முப்பது ரூபா இருக்குமா?
ம்,
அதில் முப்பது ரூபா போச்சா?
ரொம்ப பழைய உண்டியல்மா.
சரி ஓகே, நன்றி.
நன்றிங்க.
நீங்களும் இது மாதிரி உண்டியலெல்லாம் உடச்சிருக்கீங்களா? கஷ்டமான சூழல் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?